பிழிச்சல் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத சிகிச்சையை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். உடம்பையும் மனசையும் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பஞ்சகர்ம சிகிச்சையான இந்த பிழிச்சல் அப்படிங்கிற சிகிச்சை பாரம்பரியமாக செய்யப்பட்டு வர்ற ஒரு சிகிச்சை முறையாகும். இது எப்படி செய்கிறாங்க, எதுக்காக செய்கிறாங்க, யாரெல்லாம் செய்துக்கலாம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஹாய், வணக்கம். This is doctor Sarav.
பிழிச்சல் அப்படின்னா பிழியிறது அப்படிங்கிறது மலையாளத்தில் அர்த்தம். அதாவது மூலிகை தைலத்தை உடம்பு முழுக்க பிழிஞ்சு விடுறது மூலமாக சிகிச்சை அளிப்பது அப்படிங்கிறது இதோட அடிப்படை அர்த்தமாகும். சிகிச்சை ஆரம்பிக்கும் போது தொப்புள் எனப்படும் நாபிக்கமலத்தில் தொடங்கி உள்ளங்கை, உள்ளங்கால், உச்சந்தலை, இரு தோள்கள், முழங்கால் மூட்டு, பாத மூட்டு, இடுப்பெலும்புகள், முதுகெலும்புகள், நெஞ்சுக்கூடு என அனைத்து மூட்டு பகுதிகளுக்கும் எலும்பு பகுதிக்கும் நரம்பின் முடிவுகள் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் இளம் சூடான மூலிகை தைலத்தின் மூலமாக மசாஜ் சிகிச்சையும் ஒத்தட சிகிச்சையும் ஒரே நேரத்தில் வழங்கப்படும். இந்த சிகிச்சை மூலமாக மூட்டு வலி, தசைப்பிடிப்பு, பக்கவாதம், ருமாட்டிக் டிசீசஸ் அப்படின்னு சொல்லப்படுற வாத நோய்கள், நியூராலஜிக்கல் டிசார்டர் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இரத்த கொதிப்பு மாதிரி பிளட் ப்ரெஷர் இஷ்யூஸ், இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மனசு உடம்பு இதில் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் உதவுது. இது ஒரு பாரம்பரிய கேரள ஆயுர்வேத சிகிச்சை முறைகளில் ஒன்றாகும்.
மசாஜ் அண்ட் ஒத்தடம் ஒரே நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை இது. இது மூலமாக ரொம்ப வயதான நோயாளிகள் கூட, உடம்புல அழுத்தம் கொடுத்தா தாங்க முடியாத ஆட்கள், வயதானவங்க, ரொம்ப பலவீனமானவங்களுக்கு கூட அருமையாக இந்த ட்ரீட்மெண்ட் வந்து உதவும். மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய முக்கியமான பாரம்பரியமான சிகிச்சை முறை பிழிச்சல் அப்படிங்கிற சிகிச்சை முறை. ரொம்ப ஃபேமஸான இந்த சிகிச்சை முறையை கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Thank you.